Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. CSE with specialization in AI and ML, data science, cybersecurity and more.
Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT holidays.
GT Holidays, South India's number one travel brand.
மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சூரியனும் புதனுமாக சேர்ந்து என்ன பலன்கள் எல்லாம் தரப்போகிறார்கள்? அல்ல அல்ல குறையாத பலன்கள் எல்லாம் தரப்போகிறார்கள். ஆறுக்குடைய சூரிய பகவான் 4ஆம் வீட்டிலே, ரெண்டுக்குடைய தனாதிபதி செவ்வாய் 6ஆம் வீட்டிலே. சுத்தம். அதாவது உலகத்தில் பணம்னு ஒன்று இருந்ததுன்னா அது இப்பயே எழுதி பார்த்துக்குங்க, இதுக்கு பேர் தான் பணம், வெரி குட், இதுதான் 500 ரூபா, நல்லா இருக்குல்ல என்று சொல்லி பத்திரமா வச்சுங்க. ஏன் இப்படி சொல்கிறேன்னா, இந்த பணம்ங்கிற விஷயம் இன்னும் கொஞ்ச நாளுக்கு நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இது அரிய வகை பொருளாக மாறிடும். மனிதர்களுக்கு கிடைக்காத அரிய வகை பொருள், தொட முடியாத ஒரு அரிய வகை பொருள், அந்த மாதிரி ஆயிரும். ஏனடா இந்த அரிய வகை லிஸ்ட்ல பணத்தை போட்டாங்க? அந்த மாதிரி சார், உலகத்திலேயே பெரிய கொடுமை எதுன்னா, நம்ம ஒய்ஃபு ஊருக்கு போயிட்டா, நம்மளை ஃபாரின் அனுப்பிட்டாங்க. இந்த மாதிரியான சூப்பரான சந்தர்ப்பம்லாம் வாழ்க்கையில் சில சமயம் தான் ரேராக கிடைக்கும். அந்த நேரம் பார்த்து பணம் இல்லைன்னு வச்சுங்களேன், இதை விட பெரிய கொடுமை எதுவுமே கிடையாது. சரி, ஒய்ஃபு தான் ஊருக்கு போயிட்டா ஜாலியாக பசங்களோட சினிமாலாம் பார்த்துட்டு ஃபன் பண்ணலாம். ஒன்றும் பண்ண முடியாது. காசு இருந்தால் தானே ஃபன் பண்ணுறதுக்கு. நம்ம புரண்டுக்கு தானே இவனுக்கு நம்மளோட ட்ரையாக இருப்பானுங்க. அந்த மாதிரி தான் இப்போ ரெண்டு கூடிய ஒரு 6ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது தனப்பிராப்தி டோட்டலாக முடங்கி போயிருது. பண விஷயமே இருக்காது, பணம்னு ஒன்றே இருக்காது. அப்போ நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக பணத்தை பார்த்து பார்த்து செலவு பண்ணணும். இந்த ஜூன் மாதத்துக்குள்ள எப்படியா இருந்தாலும் உங்கள் கையில் இருக்கிற எல்லா பணத்தையும் உனக்கு பிடிங்கிட்டு போயிடுவானுங்க. சார், இப்போ உங்கள்ட்ட பணமே இருந்தாலும் இன்னைக்கு நாள் லெவலில் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த பணத்தை பிக்கப் பண்ணிட்டு போகிறதுக்குன்னே ஒரு 10 பேர், ஏதோ ஒரு படத்தில் வடிவேல் படுத்துருவானா பார்த்துனா மாடியிலேருந்து குதிச்சிட போறானா அப்படிம்பாங்க. அந்த மாதிரி எங்கிருந்தோ வந்து ஜம்ப் பண்ணி குதிச்சு இருக்கிற பணத்தை பிடிங்கிட்டு போயிடுவான். யாராவது ஒருத்தர் திருப்பி தரேன்டா, ஒரு 1 லட்ச ரூபா கொடுறா, இப்போ உடனே திருப்பி தரேன்டா, நீ ஆணியே பிடுங்குவானா. அவன் வந்து நம்மகிட்ட அழுவுறதுக்கு முன்னாடி நம்ம அதுக்கு முன்னாடி அழுதுடணும். மாப்பிள்ளை ஒரு உதவி, பணத்தை தவிர எதை வேணா கேளு, ஓப்பனாக சொல்லிடணும். எடுத்தோடனே சொல்லி ஒரு டிஸ்க்ளைமர் போட்டுருங்க. ஏய் அதான்டா கேட்க போகிறேன், அதானே என்கிட்ட இல்லை, நான் பார்த்தேன்டா உன் அக்கௌண்ட்டில் 5000 ரூபா இருந்துச்சுடா, 5000 ரூபா இருக்கு, அதுதான் ஒரு மாதத்துக்கு சாப்பிடணும், அதனால தரமாட்டேன். அந்த மாதிரி ரொம்ப கிளியரா இருங்க. படக்குன்னு பேசிட்டீங்கன்னா பிரச்சனையே இல்லை. வாழ்க்கையிலே நான் நிறைய பேர்கிட்ட அந்த மாதிரி கஷ்டப்பட்டிருக்கேன். யார்கிட்டயாவது நீங்க அந்த மாதிரி ஒரு காசு வேணும்னு கேட்டீங்கன்னா, அண்ணே வணக்கண்ணே, எனக்கு ஒரு 10,000 ரூபா காசு இருந்தால் கொடுங்கண்ணே, ரொம்ப டஃப்பாக போயிட்டு இருக்கேனே, அது பார்க்கலாம், ஆ தம்பி சொல்கிறேன், ஆ பார்க்கலாம்.
பார்க்கலான்னா அப்படின்னா நாளைக்கு கொடுப்பார் போல இருக்கு. அடுத்த நாள் ஹலோ அந்த 10,000 ரூபா தரேன் நீங்களே, அது வந்து நான் ஒரு மீட்டிங்கில் இருக்கேன் அப்புறம் பார்க்கலாம். மீட்டிங் முடிச்சுட்டு தருவார் போல இருக்கு. மீட்டிங் அண்ணே அந்த 10,000 ரூபா தரேன் நீங்கள், இல்லை எத்தனை தடவை கேட்டுருப்பீங்க, நான் let me discuss later. இருக்குங்கிறியா இல்லைன்றியா? 2 நாள் உன் முன்னாடி சுற்றிருக்கேன். இல்லை அது கொஞ்சம் ஃபினான்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபண்ட்ஸ் ஒன்றும் ரிசீவ் ஆகலை. அப்போ 10,000 ரூபா காசு உங்ககிட்ட இல்லை இல்லை இல்லைன்னு சொல்ல வேண்டியதானடா, ஃபண்ட்ஸ் ரிசீவ் ஆகலை. நிறைய பேர் இப்போ புதுசாக ஒன்று கற்று வச்சிருக்கான். இந்த 2 கூடிய ஒரு 6ஆம் வீட்டில் மறையும் பொழுது ஃபண்ட்ஸ் ரிசீவ் ஆகலை. ஒருத்தருக்கே சொல்றார் ஃபண்ட்ஸ் ரிசீவ் ஆகலை. என்ன ஃபண்டு? பெரிய மியூச்சுவல் ஃபண்டு, 10,000 ரூபா ஒரு ஃபண்டு. சார் நண்பர்களே, நம்ம கூட தெரியறதுலாம் நம்மளோட ட்ரையாக இருக்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சார் 2 கூடையவர் 6ஆம் வீட்டில் மறைவதால் பணத்தை சேவிங்ஸ் பண்ணுறதுக்குரிய வழிகளை தயவுசெய்து நீங்கள் ப்ரொடக்ட் பண்ணிக்கோங்க. குளிர்காலத்திலே எறும்புகள் எப்படி உணவு தேவைக்காக சேர்த்து வைத்துக் கொள்கிறதோ அதே போல நீங்களும் பணத்தை சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள். 6 கூடையவர் 4ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது வீடு மாடு மனை போன்ற விஷயங்களில் பிரச்சனைகள் வரும். உயர்கல்வி உயர் பதவி போன்ற விஷயங்களில் பிரச்சனைகள் வரும். 6 கூடையவர் 4ஆம் வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு தேவையில்லாத அம்மாவோட உடல்நிலையில பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி 4ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னா சுகஸ்தானம். சுகம் கெடும். எதா இருந்தாலும் ஓடி ஓடி வேலை பார்க்குற மாதிரி ஒரு நிலைமை ஏற்படும். ஓடுறீங்க ஓடியாரீங்க, ஓடுறீங்க ஓடியாரீங்க, எதுக்கு ஓடுறீங்கன்னு தெரியல, எதுக்கு ஓடியாரீங்கன்னு தெரியல. காலைல போகிறீங்க, டூல் ரூம் போகிறீங்க, டூல் கிட்டு வாங்கிட்டு போகிறீங்க, ஷாப்பில் சப்ளை பண்ணுறீங்க, அதுக்கப்புறமா ஓடி போய் டெய்லிக்கு மார்னிங் மீட்டிங் போய் அட்டன் பண்ணுறீங்க. இந்த மார்னிங் மீட்டிங்கில் சண்டை வேறு வரும். சார் இவர் சொல்கிறது தப்புங்கிறத நான் ப்ரூவ் பண்ணுறேன் சார், அது கிடையாது சார், நான் சொல்கிறேன் சார். இந்த டிபேட் ஷோலாம் இன்றைக்கி தான் கண்டுபிடிச்சான். 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே கார்பரேட் கம்பெனிலாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. மார்னிங் மீட்டிங் இல்லை, அது மார்னிங் டிபேட்டு. ஸோ ரொம்ப கஷ்டம். அதாவது என்ன அப்படின்னா இந்த இதில் ஆக்டிவாகவே இருக்கிற மாதிரியே மூஞ்சி வச்சுக்கணும். ஸோ இதுக்கு நைட்டெல்லாம் விடிகாத்தாலே எந்திரிச்சு டேட்டாஸ்லாம் கேதர் பண்ணி காலைல மீட்டிங்கில் பர்ஃபார்ம் பண்ணுங்கிறதுக்காகவே ஒரு வாழ்க்கை. மீட்டிங்கில் பர்ஃபார்ம் பண்ணி நமக்கு இன்னும் விருதாக கொடுக்க போகிறாங்க கோபால், தெரியாது. டீம் லீடர் கேட்கும்போது எஸ் சார்னு சொல்லி ஒரு பதில் சொல்லணும். அவர் உடனே குட் அப்படிம்பாரு. இந்த குட்டுங்கிறதுக்கு இதுக்கு 4 மணிலேருந்து முடிச்சிட்டு இருக்கேன். வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னே தெரியல. இந்த 4ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கும்போது வெறும் அலைச்சல் பொழப்பு. அப்படிதான் நம்ம கம்பெனி திறந்தாச்சும் நிம்மதியாக விடுறீங்களாடா, போயிட்டு இமயமலைக்கு போய் போட்டோ எடுத்துருவான்னு அனுப்பி விடுறது. இருக்கிற இந்த மராமத்து வேலையை ஃபுல்லாக நம்மகிட்டே நம்மளே ஒரு ஆளாக செலெக்ஷன் பண்ணி நம்மகிட்டே இந்த வேலையெல்லாம் கொடுக்குறது. இருக்கிறதே ரொம்ப கஷ்டம் உலகத்துலேயே இந்த மராமத்து பார்க்கறது தான். கம்பெனின்னு ஒன்று இருந்ததுன்னா இந்த அசட்ஸ் மேனேஜ்மெண்ட் எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா? நம்மக்கிட்ட இருக்கிறது 4 சேரு, நம்மக்கிட்ட இருக்கிறது 3 கேமரா, அவ்வளோதான் இருக்குது. இதுக்கு எதுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் போட்டு ஆளை போட்டிருக்கீங்க? இது பார்த்தாலே தெரியுதே. ஆனால் ஒரு பெருமைக்கு ஒரு ஆளை போட்டு அவர் எழுதிட்டு வந்து அதுக்கு எக்ஸ்பைரி டேட்டில் செக் பண்ணுவார். ஆமாம், நம்மக்கிட்ட ஒரு 2000 பேர் வேலை பார்க்குறாங்க.
அதனால எதுக்கு சொல்ல வரேன்னா, சும்மாவே பிஸியாக வச்சிருப்பாங்க மேனேஜ்மெண்ட்டு. இருந்தாலும் கோபப்படாதீர்கள். சூரியன் என்பது ஒரு டென்ஷன் கொடுக்குற இடம். 6 கூடிய 4ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது அவர் என்னதான் உரண்டு எடுத்தாலும் சரி சரி சந்தோஷம், நம்மளை இன்சல்ட் பண்ணுறதா நினச்சி அவர் அந்த வேலையை கொடுக்குறாரு. நியாயமாக அவன் தான் நம்மகிட்ட சிக்கியிருக்கான், அவன் தான் வருத்தப்படணும். ஏன்னா நம்ம இந்த வேலை பார்க்குறதா சொல்லி அன்றைக்கி ஃபுல் டே ஓட்ட போகிறோம். அதனால எல்லாத்தையும் ஒரு பாசிட்டிவாக எடுத்துட்டு போங்க. மீனராசிக்காரர்களுக்கு சிறப்பு. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் துவங்கப்பட்டிருக்கிறது. பெனாங் நகரிலே. மலேசியாவுக்கு வார வாரம் வருகிறேன். இப்போ பேரா, கிளாங், கோலாலம்பூர், அங்கே இருக்கிற பெனாங் எல்லாரையும் சந்திக்கிறேன். மலேசியா வாழ் மக்கள் எல்லாம் டைரக்ட் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. என்னை நேரடியாக சந்தியுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.